நல்லவர் தீயவர் என்று எந்தவித பாகுபாடும் இல்லாமல் அனைவருக்கும் நல்லதையே செய்யும் ஒரு மனிதன் மலைப்பகுதியில் குதிரை மீது வந்து கொண்டிருந்தார். அவர் வரும் வழியில் பாதையின் ஓரமாக ஒரு மனிதன் மயங்கி கிடந்தான். கண்டார் அந்த மனிதர். குதிரை மேலிருந்து கீழே இறங்கினார். அசைத்து பார்த்தார். அசையாமல் கிடந்தான். தனது குதிரையின் பக்கவாட்டில் தொங்கிய குடுவையில் இருந்த நீரை எடுத்து அவன் முகத்தில் தெளித்து வாயிலும் புகட்டினார். மயக்கம் தெளிந்த அந்த நபரை மெல்ல பிடித்து தூக்கி குதிரை மீது ஏற்றினார். குதிரை மீது உட்கார்ந்த மறுகணமே அவன் அந்த குதிரையின் கடிவாளத்தை உலுக்கவும் குதிரை தடதடவென்று பறந்தோடி மறைந்து விட்டது. திகைத்தார் அந்த நல்லவர். அப்பொழுது புரிந்து கொண்டார் அவன் ஒரு திருடன் என்பதும் இதுவரை நடித்துள்ளான் என்பதும் புரிந்தது. குதிரை இல்லாததால் இரவு முழுவதும் மெல்ல நடந்து தன்னுடைய வீட்டை அடைந்தார். சில தினங்கள் கழிந்தது. சந்தைக்கு குதிரை வாங்க போனார். அங்கே குதிரைகள் விற்குமிடத்தில் அதே திருடன் இவருடைய குதிரையுடன் நின்று கொண்டிருந்தான். சாது மெல்லச் சென்று அவனுடைய தோளை தொட்டார். திரும்பி பார்த்த அந்த திருடன் பேயறைந்தது போல திகைத்தான். நல்லவர் மெல்ல சிரித்து, சொல்லாதே என்றார். மிரண்டான் அந்த திருடன். எது? என்ன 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 சொல்லாதேங்கிறீங்க? உளறி கொட்டினான். நல்லவர் சொன்னார், குதிரையை நீயே வைத்துக்கொள், ஆனால் அதை அடைந்த விதத்தை யாரிடமும் சொல்லாதே. மக்களுக்கு இப்படி ஒரு சம்பவம் நடந்தது தெரிய வந்தால் எதிர்காலத்தில் உண்மையாகவே யாராவது சாலையில் மயங்கி கிடந்தால் கூட உதவ முன்வரமாட்டார்கள். நான் இந்த குதிரையை இழந்ததால் எனக்கு ஏற்படும் இழப்பை பற்றி நான் கவலைப்படவில்லை. காரணம், சில தினங்கள் உழைத்து சம்பாதித்து வேறு ஒரு குதிரையை நான் வாங்கிவிட முடியும். தீயவன் நீ. ஒருவன் தவறு செய்ய, ஒரே ஒரு தீயவனான நீ தவறு செய்ய நல்லவர்கள் பலருக்கு காலா காலத்துக்கும் உதவி கிடைக்காமல் போய்விடும். உயிர் போகக்கூடும். புரிகிறதா? கண்ணீர் விட்டு அந்த நல்லவரின் காலை பிடித்து கொண்டான் திருடன். குறுகிய லாபங்களுக்காக நல்ல கோட்பாடுகளை சிதைத்துவிடக்கூடாது. நல்லவர்களையும் நல்ல நட்பையும் எக்காலத்திலும் எக்காரணம் கொண்டும் இழந்துவிடக்கூடாது.